Welcome to Bommi Kadhaigal T V.
Bommi ஒரு காய்கறி கடை வச்சிருக்கா. அப்போது எல்லாரும் அவகிட்ட தான் காய்கறி வாங்குவாங்க. ஏன்னா அவகிட்ட தான் காய்கறி நல்லா இருக்கும்னு. வேறு கடையும் அந்த ஊரில் கிடையாது. அதனால பொம்மிக்கிட்ட தான் வந்து எல்லா மக்களும் காய் வாங்குறாங்க. எல்லாரும் பொம்மிகிட்ட வாங்குறனால பொம்மி ஒரு தப்பான யோசனையை யோசிக்கிறா.
நாளைக்கு வேற கடையெடுப்பு, அதனால எல்லா காய்கறியும் அதிக விலைக்கு விற்போம். அப்போ தான் நிறைய லாபம் கிடைக்கும். போய் வாங்கிட்டு வருவோம்.
கடை அடைப்புன்றதுனால எல்லா மக்களும் காய் வாங்குவாங்கன்னு பொம்மி அதை அதிக விலைக்கு விற்க நினைக்கிறா. போய் காய்கறி எல்லாமும் வாங்கிட்டும் வரா. மறுநாள் காலையில் ஒரு தோட்டக்காரர் வந்து பொம்மிக்கிட்ட பேசுகிறாரு.
எம்மா பொம்மி, எங்ககிட்ட காய்கறி வாங்கிக்கோமா. நாங்கள் இயற்கையாக விவசாயம் பண்ணி நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் வச்சுருக்கோம்மா. நீ எங்களுக்கு எங்கிட்ட வாங்கிட்டேன்னா எங்களுக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும்மா.
அப்படின்னு அந்த ஊரை சேர்ந்த ஒரு தோட்டக்காரர் வந்து பொம்மிக்கிட்ட கேட்குறாரு காய்கறிகள்லாம் வாங்கிக்க சொல்லி.
இங்கே பாருங்க ஐயா, நான் நேற்று தான் போய் எல்லா காய்கறியும் வாங்கிட்டு வந்தேன். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கேட்குறீங்கன்னு உங்ககிட்ட வாங்குறேன். ஆனால் நான் கேட்குற விலைக்கு தான் நீங்கள் தரணும். ரொம்ப மலிவான விலைக்கு எனக்கு காய்கறி தாங்க. நான் விற்றுட்டு உங்களுக்கு காசு தரேன் ஐயா.
தோட்டக்காரர்கிட்ட பொம்மி ரொம்ப மலிவான விலைக்கு காய்கறி வாங்கலாம்னு நினைக்கிறா.
இந்த விலைக்கு கேட்டீங்கன்னா இதில் எங்களுக்கு என்னம்மா லாபம் இருக்குது? ஒரு ரூபா கூட எங்களுக்கு இதில் லாபம் இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கிக்கோமா. எனக்கு விற்றுட்டு காசை கொடு, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்.
அந்த தோட்டத்துக்காரரும் புலம்பிக்கிட்டே காய்கறியெல்லாம் கொடுத்துட்டு போகிறாரு. பொம்மி ரொம்ப சந்தோஷப்படுறா. ஏன்னா மலிவான விலைக்கு அவர்கிட்ட காயை வாங்கி இவ நிறைய அதிக விலைக்கு காய்கறியை மக்கள்கிட்ட விற்கலாம்னு நினச்சி சந்தோஷப்படுறா. அப்போது பொம்மியோட கடைக்கு அந்த ஊரை சேர்ந்த சாந்தின்ற அம்மா வராங்க. வந்த உடனே அவங்க பேசுகிறத கேட்டு பொம்மி கோவப்படுறா.
என்னம்மா பொம்மி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உடம்புலாம் எப்படி இருக்கு? வியாபாரம்லாம் எப்படிம்மா போகுது? நல்லா போகுதா? நீங்கள் என்ன வாங்க வந்தீங்களோ அதை மட்டும் வாங்கிட்டு போங்க. அனாவசியமாக காலையில நின்று கடை முன்னாடி பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. அப்புறம் யாரும் எங்கள் கடைக்கு வரமாட்டாங்க. என்ன வேணும்? என்னம்மா பொம்மி இப்படி பேசுகிற? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே. ஊருக்கு போயிருந்தேன், இப்போ தான் வந்தேன். அதனால தான் விசாரித்தேன் எப்படி இருக்குன்னு. சரிம்மா, தக்காளி எவ்வளோ ஒரு கிலோ? அப்படியா, தக்காளி கிலோ நூறுரூபா. உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும் சொல்லுங்கள் டக்குன்னு. வேறு என்னென்ன காய்கறி வேணும்னு சொல்லுங்கள், நான் எடுத்து தரேன். எத்தனை கிலோ நூறுரூவாம்மா? அஞ்சு கிலோவா ஆறு கிலோவா? எனக்கு அத்தனை கிலோலாம் தேவையில்லம்மா. ஏம்மா இப்படி காலையிலே வந்து உயிரை வாங்குறீங்க? கிலோ நூறுரூவாம்மா, ஒரு கிலோ நூறுரூவா. என்னம்மா பொம்மி, தக்காளி விலை கேட்டால் தங்க விலை சொல்லிக்கிட்டு இருக்க? ஒரு கிலோ நூறுரூவாயா? ஆமாம், என் தக்காளி தங்க தக்காளி தான். ஒரு கிலோ நூறுரூவா. வேணும்னா வாங்குங்க, இல்லாட்டினா போங்க. அதுவும் அரை கிலோ கால் கிலோலாம் தரமாட்டேன். வாங்கினா ஒரு கிலோ தான் வாங்கணும். கடையடைப்புன்றதுனால இவ்வளோ விலை விற்கிற. நேற்றெல்லாம் எல்லா கடையிலையும் கிலோ முப்பது ரூபா தான். நீ என்னம்மா நூறுரூபா சொல்கிற? சரி, எனக்கு ஒரு கிலோ போடுமா. எல்லாம் தலையெழுத்து.
இந்தாம்மா, காலையிலே கடை முன்னாடி இப்படி புலம்பாம போங்க. இப்படி புலம்புனீங்கன்னா யார் வந்து வாங்குவா?
என்னம்மா பொம்மி, நான் தாம்மா காலையில் வந்து காய்கறியெல்லாம் கொடுத்துட்டு போனேனே தோட்டத்துக்காரன். என்னம்மா காய்கறிலாம் வித்தாச்சாம்மா? அதை கேட்கத்தாம்மா வந்தேன். தெரியுதுல என்னையே.
ஆமாம் கொடுத்தீங்க. இப்போ என்ன உங்களுக்கு விஷயத்த சொல்லுங்கள். சும்மா வளவலன்னு பேசிகிட்டு இருக்காதீங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது.
ஏம்மா பொம்மி கோவப்படுற? காலையில் வந்து கொடுத்தேன், நீ வேலையில் எதுவும் மறந்துட்டியோன்னு நினச்சி தான் இப்போ வந்தேன். வித்துட்டா காசு வாங்கிட்டு போகலாம்னு.
காலையில் தானே வந்து கொடுத்தீங்க, அதுக்குள்ளே எப்படி விற்க முடியும்? விற்றுட்டா நானே காசு தருவேன்ல. உங்களுக்கு ரொம்ப அவசரம்னா உங்கள் காய்கறியெல்லாம் அங்கே தான் இருக்குது, வேணும்னா எடுத்துகிட்டு போங்க, எனக்கு தேவையில்லை.
இல்லைம்மா இல்லைம்மா கோவப்படாத. நீ ஏன் பொறுமையாக வித்துட்டு சொல்லு, நான் வந்து காசு வாங்கிக்கிறேன்.
சரி, விற்றுட்டு நானே சொல்கிறேன், வந்து காசை வாங்கிக்கோங்க. என் கடைக்கு யாரோ காரில் கஸ்டமர் வராங்க, நீங்கள் கிளம்புங்க மொதல் இங்கேருந்து. ஹலோ பூமி, இமீடியட்டாக எனக்கு எல்லா வெஜிடபிள்ஸ்லையும் அஞ்சு அஞ்சு கிலோ எடுத்து என்னோடய காரில் ஏற்று. ஓகே மேடம், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், இப்போயே எல்லா காய்கறியும் எடுத்து உங்கள் காரில் வச்சிடுறேன். மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா காய்கறியும் எடுத்து காரில் வச்சுட்டேன். மொத்தம் ஐயாயிரரூபா ஆச்சு மேடம். ஜிபேலாம் இல்லை மேடம், அடுத்த தடவை ரெடி பண்ணி வைக்கிறேன். கையிலே காசை கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, கையிலே தந்துடுறேன். நெக்ஸ்ட் டைம் நீ ஜிபே ரெடி பண்ணி வை, அப்போ தான் உன் கடைக்கு வந்து நான் காய்கறி வாங்குவேன்.
அந்த பணக்கார மேடம்கிட்ட அதிக விலைக்கு விற்றுட்டோம்னு பொம்மி சந்தோஷப்படுறா. அப்போது ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி பேசுகிறாங்க.
வர வர இந்த பொம்மி சரியே இல்லை. அவட்ட தான் நம்ம எல்லாரும் காய்கறி வாங்குறோம்னு அதிக விலைக்கு விற்கிறா. இனிமேல் நம்ம யாரும் அவகிட்ட காய்கறியே வாங்கக்கூடாது.
அப்போது நம்மளாம் யார்கிட்ட காய் வாங்குறது? பொம்மி ஒரு ஆள் தான் ஊரில் காய்கறி கடை வச்சிருக்கா. என்ன பண்ணுறது?
பொம்மிட்ட காய் வாங்கலாட்டி என்ன, பொம்மியே தோட்டக்காரங்கிட்ட தான் காய் வாங்கி நம்மகிட்ட விற்கிறா. அதனால நம்ம தோட்டக்காரங்க விளைவிக்கிற எல்லா காய்கறியும் நம்ம ஊர் மேடைக்கிட்ட கொண்டு வர சொல்லி விற்க சொல்லுவோம். நம்மளும் அவங்கக்கிட்டேயே காயெல்லாம் வாங்கிக்கிடுவோம். அவங்களுக்கும் லாபம் கிடைச்ச மாதிரி இருக்கும், நம்மளும் வாங்கின மாதிரி இருக்கும். எல்லாரும் என்ன சொல்கிறீங்க?
நம்ம எல்லாரும் வாங்கினது போக மிச்ச காய்கறியை சாயங்காலம் பக்கத்தில் இருக்க முதியோர் ஆசிரமம் இருக்குது, அங்கே இருக்கவங்களுக்கு கொடுத்துருவோம். என்ன நமக்கு கொஞ்சம் நஷ்டமாகும், அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் என்ன நஷ்டமாக போகுது? அவங்களுக்கும் உதவுன மாதிரி இருக்கும், நம்மளும் காய் வாங்கின மாதிரி இருக்கும். பொம்மிக்கிட்ட நம்ம வாங்குறது தான் நமக்கு நிறைய நஷ்டமாகுது. நானும் ஒரு தோட்டத்துக்காரன் தான். நானும் என்னோட காய்கறி எல்லாத்தையும் பொம்மிக்கிட்ட தான் கொடுத்து விற்க சொன்னேன். ஆனால் அதில் எனக்கு ஒரு ரூபா கூட லாபம் கிடைக்கல. எல்லாமே நஷ்டமாயிடுச்சு. ரொம்ப கம்மியான விலைக்கு வாங்கிடுச்சு அந்த பொண்ணு என்கிட்ட. இது நல்ல யோசனை. ஊர் மக்களுக்கு விற்று நிறைய லாபம் கிடைச்ச மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் ஆசிரமத்துக்கு மக்களுக்கு உதவுன மாதிரியும் இருக்கும்.
ரெண்டு மூணு நாளாக பொம்மி கடைக்கு யாருமே வந்து காய்கறி வாங்கலை. அதனால பொம்மி வழக்கம் போல் காலையில் கடையை திறந்து வச்சு சுற்றி சுற்றி பார்க்குறா, யாராவது மக்கள் வந்து காய்கறி வாங்க வராங்களான்னு. ஆனால் யாருமே வரல. பொம்மிக்கு ஒரே வருத்தமாக இருக்குது. காய்கறி ஃபுல்லாக வாடுறதை பார்த்து வருத்தப்படுறா. அப்போன்னு பார்த்து தோட்டக்காரர் அந்த வழியாக வராரு.
என்ன தோட்டத்துக்காரரே, ரெண்டு மூணு நாளாக வரவே இல்லை, காய்கறியெல்லாம் எங்கே?
நான் ஏன் பொம்மி உன்கிட்ட காயெல்லாம் விற்க கொடுக்க போகிறேன்? நானே காய் விற்க தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தோட்டக்காரரே? நான் தானே உங்களுக்கு எப்போவுமே காய் விற்று கொடுப்பேன். நீங்கள் என்ன நானே காய் விற்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒன்றுமே புரியலையே.
என்ன பொம்மி, உனக்கு விஷயமே தெரியாதா? நாங்கள் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இனிமேல் நாங்கள் யாரும் உங்ககிட்ட காய் விற்கவும் மாட்டோம், வாங்கவும் மாட்டோம். நீ அதிக விலைக்கு விற்று எங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிற.
ஓ, ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன எதிர்க்கிறீங்களா? சரி போங்க போங்க. நீங்கள் ஒன்றும் என்கிட்ட காய் வாங்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை. யாருமே வாங்க வேணாம். எனக்கு பெரிய பெரிய கஸ்டமர்லாம் இருக்காங்க.
அப்போன்னு பார்த்து அந்த பணக்கார மேடம் இந்த வழியாக வராங்க. ஆனால் அவங்க பொம்மி கடைக்கு வருவாங்கன்னு பொம்மி எதிர்பார்க்குறா. ஆனால் அவங்க கடையை தாண்டி அவங்க போகிறாங்க. உடனே பொம்மி கூப்பிட்றா.
என்ன மேடம் கடையை தாண்டி போய்கிட்டே இருக்கீங்க? வாங்க மேடம், உங்களுக்காண்டி ஜிபேலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஹே பொம்மி, உங்ககிட்ட வெஜிடபிள்ஸ் எதுவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை. அதனால ஊரில் இருக்க மக்கள் எல்லாரும் சேர்ந்து வெஜிடபிள் ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம். அங்கே போய் நான் வாங்கிக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்கார மேடமும் ஊரில் இருக்க மக்களை தேடி போகிறாங்க. இதை பார்த்து பொம்மி ரொம்ப வருத்தப்படுறா.
இந்த பணக்கார மேடம் தான் நம்மள்ட்ட வந்து காய்கறி வாங்குவாங்கன்னு நினச்சோம். ஆனால் இவங்களும் இப்போ அங்கேயே போகிறாங்களே. சே, நம்ம பெரிய தப்பு பண்ணிட்டோம் போல்.
இப்போவும் பொம்மி தன்னோட தப்பை உணராமல் ஊர் மக்கள்கிட்ட பேசுகிறதுக்கு கோவமாக வரா. ஆனால் ஊர் மக்கள் யாரும் கண்டுக்காத மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஏன் என்னோட காய்கறி வியாபாரத்தை இப்படி கெடுக்குறீங்க? நான் உங்க எல்லாருக்கும் என்ன கெடுதல் பண்ணேன் சொல்லுங்க. நீ எங்ககிட்ட தோட்டத்துக்காரங்கிட்ட வாங்குற விலையை விட அதிகமான விலைக்கு விற்ற. அதனால தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த முடிவு எடுத்தோம். இந்த முடிவில் தான் எங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. அதனால நின்று நீ எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காம இங்கேருந்து மொத கிளம்பு.
ஊர் மக்கள் எல்லாரும் பொம்மியை திட்டி அனுப்பி விட்டுறாங்க. பொம்மி தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்கா. தன்னோட தப்பை எண்ணி வருந்துறா. பேராசைப்பட்டா பெரிய நஷ்டம் ஆகுன்றதை உணர்றா. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. பேராசை பெருநஷ்டம்.